மக்கார் பண்ணி விட்டது. அச்சான் பக்கெட் ஒன்றோட வந்துட்டு காருக்குள்ள யாருமே இல்லை, தேடி கொண்டிருக்காங்க உள்ளுக்குள்ள கண்ணாடிக்குள்ள. ம் நாளைக்கு வந்து மட்டக்களப்பு போகிறதுக்காக வந்து காரை வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து கார் எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டு நாளைக்கு வந்து மட்டக்களப்பு பயணம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் தொடக்கம் வந்து இன்றைக்கு வந்து காரை வந்து கழுவி எடுப்போம். போக்கில் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணுன்றதுக்காக.
தண்ணி பைப்பு அதையும் சூடாக இருக்குது. ஃபுல்லாக திறந்துருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரை வடிவாக கழுவியாச்சு. கழுவி ஃபுல்லாக வந்து வெள்ளைக்காரி மாதிரி தக தகண்டு மின்னுது. நாளைக்கு வந்து பயணத்தை தொடங்குறதுக்கு ரெடி பண்ணியாச்சு காரை. இப்போ வந்து வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி நான் வந்து நான் சொல்லியிருப்பேன், நாளைக்கு வந்து காலையில் வந்து நம்ம வந்து வெளிக்கூட போகிறோம்னு சொல்லி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கிற டைம் மூன்று மணி, சரியா மதியம் மூணு மணி. கண்ணெல்லாம் வந்து சரியான மாதிரி நித்திரை, இப்போ நித்திரையால் எழும்பிருக்கேன். என்ன காரணம்னு சொல்லி சொல்கிறத வந்து வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீடியோவில் சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து வாகனத்தில் வந்து போகிறதுக்கு சாமான லோட் பண்ணிட்டு ஊருக்கு வந்து கிளம்ப போகிறேன். போகிற வழியில் மிச்சம் எல்லாத்தையும் வந்து பேசலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காருக்குள்ள இருக்க வாகனத்தை வந்து எடுத்தாச்சு. செம பசி எனக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் ஒரு மூணு பரோட்டா சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான் சாப்பாடு மொத்தம். இப்போ கிட்டத்தட்ட மூன்றரை ஆயிடுச்சு. அப்போ வந்து போயிட்டு ஒரு மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் வந்து பயணத்தை வந்து தொடர போகிறோம். சாப்பிடுறது வந்து சந்தைக்கெல்லாம் நிறைய விஷயம் கதைக்க வேண்டியிருக்குது. கட்டாயமாக காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, ஒரு முக்கியமாக இணைஞ்சிருக்கும் இந்த காணொலி. அதில் வந்து கட்டாயம் வந்து எல்லாரும் இந்த காணொலியை மறக்காம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முருகனடி பிள்ளையாரில் வந்து சாமியை கும்பிட்டு பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த காணொலி வந்து உண்மையில நான் அப்லோட் பண்ணுவேன்ன்றது வந்து சந்தேகம். என்ன சொல்லி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணதுமே பயணம் ஸ்டார்ட் பண்ணதுமே வந்து உண்மையிலே ஒரு அப்செட்டோட தான் வந்து பயணம் போய் கொண்டிருக்குது. அப்போ சரி வீடியோலாம் எடுக்க தேவையில்ல, சும்மா வந்து வாகனத்தை எடுத்தது போயிடலாம்னு சொல்லி எடுக்கிற டைம் ஒரு அம்மா வந்து காருக்கு பக்கத்துல வந்து நின்னாங்க, கச்சான் பக்கெட் ஒன்னோட வந்துட்டு காருக்குள்ள யாருமே இல்லை, தேடி கொண்டிருக்காங்க உள்ளுக்குள்ள கண்ணாடிக்குள்ள யாரா இருக்கா உள்ளுக்குள்ளன்னு சொல்லி. அப்ப நான் வந்து என்னம்மான்னு சொல்லி கேட்டதும் சொன்னாங்க, என்ன தம்பி தனியா தான் நான் போறான்னு சொல்லி சொல்லி. ஓமா தனியா தான் போறேன்னு சொல்லி. பேச்சு துணைக்கு யாராச்சும் கூட்டிட்டு போய்க்கலாம்னு சொல்லி. நான் சொன்னேன், இல்லம்மா கூட்டிட்டு போறது யார் இருக்கா, நம்மளுக்கு ஒருத்தருமே இல்லை கூட்டிட்டு போறதுன்னு சொல்லி. ஆ சரியப்பா, பிள்ளையார் துணையா இருப்பாரு உனக்கு, நீ கவனம் போயிட்டு சொல்லி. உண்மையிலாம் கச்சான் வந்து சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்றதே இல்லை கச்சான். அப்ப சரி நீ அம்மா வந்து நம்மளோட காரக்கிட்ட வந்துட்டாங்களேன்னு சொல்றதுக்காக வந்து ஒரு கச்சான் பக்கெட்டையும் வாங்கிட்டு பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். முடியுமான அளவுக்கு காணொலி அப்லோட் பண்றதுக்கு ட்ரை பண்றோம். தொடர்ச்சியாக வந்து காணொலி பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்பதான் ரெகுலரா நம்ம போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். எப்படி மாடு போகுதுன்னு பாத்தீங்கன்னு இப்படித்தான் வாகனம் ஓடக்குள்ள கொஞ்சம் கவனமா போகணும். திடீர் திடீர்னு வந்து வாகனம் எல்லாம் வந்து சாரி திடீர் திடீர்னு வந்து மாடெல்லாம் வந்து உள்ளால போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஹொரவப்பத்தானையால போய் கொண்டிருக்கோம். போயிட்டு ட்ரிங்கோ போயிட்டு ட்ரிங்கோல தான் வந்து நம்ம வந்து பட்டிக்குலோ அப்புறம் பட்டிக்குலோ ட்ரிங்கோ போய் ரீச் ஆனதும் அவருக்கு ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு தான் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அந்த அளவுக்கு வேகமாகவும் போகல, அளவான ஸ்பீட்ல நம்ம போய் கொண்டிருக்கோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிங்கோ கிண்ணியாவுக்கு வந்தாச்சு. கிண்ணியாவில் வந்து ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் ஹோட்டல் ஒன்றில் ரெண்டு சிக்கன் ரொட்டி ஒரு டீ ஒன்று வாங்கிருக்குது. கடிச்சிட்டு போவோம்னு சொல்லி. இங்கே உண்மையிலேயே லாஸ்ட் டைம் சாப்பிட்டுட்டேன், இல்லை டேஸ்ட்டாக இருந்தால் சுட சுட அடிக்குது. அதே மாதிரி ஒரு ஏலக்காய் டீ ஒன்று வாங்கிட்டு வந்ததை சாப்பிட்டு போவோம்னு சொல்லி. அவடத்தை வாங்கி சாப்பிட்ட வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி போவோம் போவோம்னு சொல்லி வார டைமே டீ கிட்டத்தட்ட ஆவி போயிடுச்சு. ஆனால் வீடியோவில் பார்க்குற டைம் உங்களுக்கு ஆவி பறக்கிற மாதிரி இருக்கலாம். அப்போ வந்து இதை சாப்பிடுறது டீயையும் குடிச்சிட்டு வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் திருப்பி. பார்க்கத்தான் ஆவி பறக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் டீ சூப்பர் வார்த்து. இப்போல்லாம் நெஸ்காஃபி மெஷின்ல வந்து ஏலக்காய் டீ எல்லாம் வருது. உங்களோட ஏரியா பக்கம் இருக்கான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட நான் கிளிநொச்சி பக்கம் இல்லை, பைக்கில் பக்கமும் நான் காணலை. ட்ரிங்கோவில் மெயினாக வந்து இது வந்துருச்சு. அப்போது இது சும்மா உண்மையிலேயே ஒரு பேசிக்கான ஒரு ப்ரொசீஜர் தான். இதுக்கு வந்து பழமை நெஸ்காஃபி நெஸ்டி அந்த பக்கெட் லோட் பண்ணுறது போல் ஏலக்காவுக்குரிய அந்த பேக்கெட் வந்து லோட் பண்ணால் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு கொடுத்துக்கொள்ளலாம் ஏலக்காய் டீ வந்து. ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும், விரும்பி குடிப்பாங்க நிறைய பேர். ஒரே ப்ரைஸ் தான், கிட்டத்தட்ட நூறுரூவா தான் இது. அப்படி யாராச்சும் சோப் வச்சிருக்கிறவங்க வந்து நெஸ்காஃபி அப்படி நீங்கள் வந்து குடிக்கிங்கன்னு சொல்லி சொன்னால் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏலக்காய் டீ வந்து இனிமேல் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம் இதை சாப்பிடுது நம்ம செவ்வாய் போக போகிறோம். கொஞ்சம் ஏர்லியாக போக வேண்டியிருக்குது மட்டக்களப்பு. அப்போ அதில் வந்து அங்கே போகும். போகிற வழியில் சாப்பாடும் கட்டி கொண்டு நைட்டுக்கு போகணும். என் அம்மாக்கும் எனக்கும் இந்த சாப்பாடை கட்டி தான் நம்ம வந்து போகிறோம். போகல இந்த காலனி மேலே சிடனா முடிஞ்சிடணும்னு சொல்லி நினைக்கிறேன். ரெண்டா பெருசாக வந்து வீடியோஸ் இல்லை, நைட்டில் தனியாக போகிறதால வீடியோஸ் எடுக்கிற கஷ்டம் சரியான மாதிரி. அப்போ அதில் வந்து நார்மலாக தான் இந்த காணொலி வந்து நிற்க போகுது. மறக்காம வந்து இந்த சேனலில் இந்த டைம் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கிங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஃபியூச்சரில் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக பாருங்கள். மக்கார் பண்ணி விட்டது என்ன விளக்கம் தெரியல. உள்ளுக்குள்ள ஒரு மனம் கொண்டு வருது. ஏசியை போட்டால் மணக்குது. ஓடையில் இதில் வாகனம் கொஞ்சம் என்ஜினை வந்து ஹீட் ஆகி போட்டு தான் நம்ம இப்போ வந்து போகணும் மங்களம் மிச்ச பக்கம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து நம்ம ஊருக்கிட்ட வந்தாச்சு. இது வந்து கோட்டக்கல்லாறு. கோட்டக்கல்லாறு தாண்டி அடுத்த ஊர் தான் வந்து என்னோட ஊர், அதாவது பெரிய கல்லாறு. அநேகமானாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறாங்களுக்கு. நான் வந்து மட்டக்களப்பு மாவட்டம் பெரிய கல்லாறுன்ற இடத்துல நான் வந்து இருக்கிறது, அதாவது வசிக்கிறது வந்து மட்டக்களப்பு மாவட்டம் பெரிய கல்லாறு. ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஹவர்ஸ் ஓட்டத்துக்கு அப்புறம் வந்து நாம கிட்டத்தட்ட நம்மளுடைய ஏரியாவை வந்து ரீச் பண்ணிட்டோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்றைக்கு நம்மளோட பயணத்துல எந்த ஒரு போலீஸ் தடையுமே இல்லாம நம்ம வந்து வந்து சேர்ந்திருக்கோம். அதாவது எந்த ஒரு இடத்துலையும் நம்மளை மறைச்சு நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து செக் பண்ணல. அது ஒரு பெரிய ஒரு விஷயம்னு சொல்லி தான் சொல்லணும். இடையில வந்து வாகனம் கொஞ்சம் மக்கார் கொடுத்ததாலதான் கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஓவரா போச்சு. இப்ப கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி டைம் ஆகுது. என்னுடைய டார்கெட்டின் படி நான் வந்து பத்து மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிருக்கணும். ஆகல. அதுக்கு காரணம் வந்து வாகனம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துச்சு. இடையில அதையும் செக் பண்ணி கொஞ்சம் ஹீட் ஆற விட்டு வந்ததால வந்து கொஞ்சம் டிலே ஆயிட்டு. இந்த காணொலியிலையும் உண்மையிலேயே பெருசா வந்து எந்த ஒரு விஷயமும் நான் வந்து காட்டிருக்க மாட்டேன் உங்களுக்கு, மன்னிச்சு கொள்ளணும். அதுக்கு ஃபியூச்சர்ல வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான காணொலிகள், அதாவது ஃபியூச்சர் என்று நான் சொல்றது வந்து நாளை தொடக்கம் உங்களுக்காக சட்டப்படி காணொலிகள் எல்லாம் வந்து எடுத்து போடுறதுக்கு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நாட்களுக்கு எனக்கு வந்து வேலை இல்லை. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூபுக்காகவே ஃபுல்லா வீடியோஸ் எடுக்க போறேன். அதுதான் இந்த வீடியோல ஒரு அப்டேட் உங்களுக்கு. காணொலியை பார்த்து நீங்களா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாருங்க. ரெகுலரா நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா பெல் பட்டனையும் கொஞ்சம் வந்து தட்டி விடுங்க. அப்பதான் நம்மளுடைய நோட்டிபிகேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரக்கூடிய மாதிரி. மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கலாம். விடைபெற்று செல்கின்றேன் நான் உங்கள் ரோஜீவ். டாடா.